தினமும் காலை இந்த தண்ணீரை குடியுங்கள். இதயம் முதல் மூளை வரை அனைத்தும் ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு ட்ரை ஃப்ரூட் சாப்பிட்றது ரொம்பவும் நல்ல ஒரு தீர்வு. பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இதுல ரொம்பவும் முக்கியமானது உலர் திராட்சை தான். நைட்டு ஃபுல்லா தண்ணியில ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை மறுநாள் குடிச்சோம்னா நம்ம உடம்புக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இதுல பல சக்தி வாய்ந்த ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க. விட்டமின்ஸ் வந்து இந்த தண்ணீர்ல இரும்பு, கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், மினரல்ஸ் இருக்கு. நம்ம உடம்புக்கு சிறந்த அளவிலான ஆற்றலை கொடுக்கறதுக்கு இந்த ஊட்டச்சத்துக்கள் ரொம்பவும் முக்கியம். காலையில் எழுந்ததுமே இந்த தண்ணி குடிச்சிங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய அத்தியாவசியமான மினரல்ஸ் குறைபாட்டை பூர்த்தி பண்ணுது. இதனால நாள் ஃபுல்லா உங்களுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்குது. குறிப்பா உலர் திராட்சை தண்ணி வயிற்று ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. செரிமான அமைப்பை மேம்படுத்துது. இந்த தண்ணீர்ல இருக்கக்கூடிய நார் சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வயிறு ஆரோக்கியத்துக்கு நல்லது. மலச்சிக்கல், பிற வயிற்று பிரச்சனைகளை இந்த தண்ணி சரியாக்கிடுது. செரிமான அமைப்பை ஆரோக்கியமாகவும் வச்சுக்குது. உலர் திராட்சை தண்ணியை நீங்க தொடர்ந்து குடிச்சீங்கன்னா ரத்த சோகை பாதிப்புல இருந்து நிவாரணம் கொடுக்கும். உண்மையில உலர் திராட்சை ஏராளமான இரும்பு சத்துக்கள் கொண்டிருக்கு. இது ரத்த சோகை பிரச்சனையை சமாளிக்குது. காலை நேரத்துல உலர் திராட்சை தண்ணி கொடுக்கறது உடம்புல ரத்த சிவப்பணுக்களோட எண்ணிக்கையை அதிகரிக்குது. இது தவிர எனர்ஜி லெவலை அதிகரிச்சு பலவீனத்தை நீக்குது. உலர் திராட்சை தண்ணி ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின் சி நம்மளுடைய சருமத்தை சுத்தமா பளபளப்பா மாத்துது. இது உடம்புல இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை நீக்கி முகத்துல இருக்கக்கூடிய சுருக்கம், பருக்கள் இதெல்லாமே கொடுக்குது. சருமத்தை பிரகாசமாக்குது. இந்த தண்ணி இதய ஆரோக்கியத்துக்கு நன்மை பண்ணுது. இதுல இருக்கக்கூடிய பெட்ரோல் பொட்டாசியம் வந்து ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணுது. இதய நோய் வரக்கூடிய அபாயத்தை குறைக்குது. கொலஸ்ட்ரால் லெவலை கட்டுப்படுத்தி இதய நோய்களை தடுக்குது. இந்த தண்ணீர் உடம்பு எடையை குறைக்குது. இதுல இருக்கக்கூடிய அதிக அளவிலான நார்சத்து ரொம்ப நேரம் வயிறு நிரம்பி இருக்க மாதிரியான உணர்வை கொடுக்குது. உலர் திராட்சையில வந்து எலும்புகளை வலுப்படுத்த தேவையான கால்சியம், மெக்னீசியம் போதுமான அளவுக்கு இருக்குங்க. ஸோ இதை தொடர்ந்து குடிச்சிங்கன்னா உங்க போன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மன ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்துது. இது மன அழுத்தம், கவலை, பதட்டம் இதெல்லாமே குறைக்குது. உங்களை புத்துணர்ச்சியா வைக்குது. இதுல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின் சி இருக்கு. ஸோ உங்க நோய் எதிர்ப்பு மண்டலத்தை ஸ்ட்ராங் ஆக்குது. நம்ம உடம்ப பாக்டீரியா, வைரஸ்களோட எதிர்த்து போராடுறதுக்கு தயார் பண்ணுது. சீக்கிரமா சளி மற்ற தொற்றுகள் இருந்து உடலை பாதுகாக்குது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.